துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். தமது பேரன்பால் என்னை எதிர்கொள்ள வருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார காணும்படி செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் தலைவரே, எங்கள் கேடயமே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது வலிமையால் எனது எதிரிகளை நிலைகுலையச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். யாக்கோபின் மரபினரை ஆள்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் எல்லை வரைக்கும் அரசாள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் புகழ்ந்து பாடும் ஆற்றலே, உம்மை ஆராதிக்கிறோம். காலைதோறும் நான் ஆர்ப்பரித்து பாடும் பேரன்பே, உம்மை ஆராதிக்கிறோம். நெருக்கடியான வேளையில் என் அரணே, அடைக்கலமே, உம்மை ஆராதிக்கிறோம். என் ஆற்றலே, என் அரணே, என் பேரன்பே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் அன்பர்கள் விடுதலை பெறுமாறு உமது வலக்கரத்தால் எங்களுக்கு துணை செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்திற்கு பதிலளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எதிரியை மேற்கொள்ள எங்களுக்கு உதவுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் வீரத்துடன் போர் புரிய துணை புரிபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, என் கூக்குரலை கேட்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.